ம்.
Hi guys, my name is Harshini. I'm studying in Senior K G A section,
B M D
B M D Jain School,
Vellore.
Vellore, U K G.
ம். அதை விடு, கதை பேர் சொல்லு.
ஒரு ஊர்ல ஒரு நந்தன் நந்தன் இருந்தானா. நந்தன் வந்து ஒரே உழைப்பாளியாம். சீக்கிரமா எழுந்திருப்பானா. ஒரு நாள் அவர் ஆத்துக்கிட்டு போய், மா இது நான் சரியான மரம், இது வெட்டினா நிறைய காசு வரும்னு சொல்லிட்டு வெட்டிட்டு இருக்கும்போது அவன் மரம் வெட்டி கையில தவறி கீழே விழுந்து தண்ணிக்குள்ள விழுந்துருச்சான். ஜலதேவரே நீனே கத்தி எடுத்து தரணும்னு உடனே ஜலதேவர் வந்தாராம். ஏன் என்ன கூப்பிட்டுன்னு கேட்ட உடனே, நீ தான் எனக்கு அந்த மரம் வெட்டி எடுத்து தரணும் அப்படின்னு சொன்னானா. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கோல்டு கலர் எடுத்துக்கிட்டு வந்தாங்களாம். இது இல்லை இது இல்லைன்னு சொன்னானா. அப்புறம் சில்வர் கலர் எடுத்துட்டு வந்தாங்களாம் சாமி. அது இது இல்லை இது இல்லைன்னு சொன்னாங்களாம். அப்புறம் அவனோட மரம் வெட்டி கொண்டு வந்து கொடுத்தாங்களாம். இந்தா உன் மரவெட்டி. இதான் அவன் பேராசைப்பட்டு இதான் என்னோட மரவெட்டி, இதான் என்னோட மரவெட்டின்னு சொன்னானா. சொன்னதுக்கப்புறம் சரி உன்னோட மரவெட்டி ரொம்ப உயர்ந்ததுன்னு சொன்ன, இந்த மரவெட்டியை வச்சு எப்படி மரம் வெட்ட முடியும் அப்படின்னு சாமி கேட்டானா. இது இல்லைன்னா எப்படி மரத்தை வெட்ட முடியும் அப்படின்னு சொன்னானா. இது நீ ரொம்ப பழக்கத்தை உருவாக்குற, உன்கிட்ட பேராசை குணமே இல்லைன்னு சொன்னானா. அவன் இந்த ஆனால் உனக்கு தங்கம் வெள்ளி மரவெட்டில என்னோட பரிசா இருக்குன்னு சொல்லிட்டு அவன் ப பேராசைப்பட்டான் இல்லையா. அப்புறம் அவன் பார்த்த நந்தன், ஏய் இது எப்படி நம்ம சாமி போய் சில்வர் கலர் மரவெட்டி எடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே ஜனங்கிட்ட போய் பா பார்த்தானாம். அவங்க அவன் அவனுக்கு நடந்ததெல்லாம் சொன்னானாம். அதுக்கப்புறம் அவன் இவன் செமையான விஷயம்னு சொல்லிட்டு அவனும் போனானாம். போய் உண்மையாகவே உள்ள போட்டானாம் மரவெட்டிய. உள்ள போட்டோடனே ஜலதேவரே நீ தான் எனக்கு எடுத்து கொடுக்கணும்னு சொன்ன உடனே ஜலதேவர் வந்தாராம். வந்ததுக்கு அப்புறம் இன்னும் வேணும்னு அவன் போட்ட மரவெட்டியே எடுத்துட்டு வந்தானாம். இது இல்லை இது இல்லை எந்த இல்லை எந்த இல்லைன்னு சொன்னானா. அதுக்கப்புறம் ஒரு கோல்டு கலர் எடுத்துட்டு வந்தானா. இது இல்லை இது இல்லைன்னு சொன்னானா. அதுக்கப்புறம் சில்வர் எடுத்துட்டு வந்தாரு. இதான் இந்த இதான் இந்த சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீ ரொம்ப பேராசைப்படுறேன்னு சொல்லிட்டு த- தண்ணிக்குள்ள முழுகிட்டாராம் சாமி. அஹ் உங்களுக்கு இந்த அடுத்த அர்த்தம் பேராசைப்படக்கூடாது ஒன்றத்தை பத்தி அப்படி நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா? சரி,
பாய்.
பண்ணிடுங்க.